ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு பச்சை பட்டாணி பன்னீர் போட்ட ரொம்ப சுவையான பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க இது. வாங்க இப்போ நம்ம ரெசிபி பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. இந்த பச்சை பட்டாணி பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரை வச்சுட்டு ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. மராத்தி மொக்கு எல்லாமே சேர்த்திட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. நல்லா இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா கூட வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருங்க சன்னமாக. அந்த வெங்காயத்தை தூக்கி போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறணுங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்தானா ஒரு பச்சை மிளகா, உங்களுக்கு பச்சை மிளகா அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறேன். கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக பார்த்து ஒரு தக்காளியை வெட்டி வச்சு நல்லா சன்ன சன்னமாக வெட்டி வச்சுட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டி விடலாங்க. நல்லா கிண்டி வந்தோடனே கூட வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வணங்கி வந்துடும். நல்லா வணங்கி வந்தோடனே அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துருக்குறேங்க. கொத்தமல்லி இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் புதினா மட்டும் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு கிடச்சிரும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கலந்து வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரெசிபி, ஒரு நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு கிடச்சிருங்க.
இந்த சமயத்தில் தான் நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்த போகிறோங்க. என்னென்னா கேரட்டும் பட்டாணியும் சேர்த்த போகிறோம். கேரட் வந்துட்டு நல்லா ஒரு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக வேணால் ரவுண்டாக, இல்லை நான் இப்போ கட் பண்ணியிருக்கிற மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக வேணாலும் நீங்கள் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டாணி, நான் பட்டாணி வந்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு பட்டாணி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு காலையில் நம்ம இப்போ இதை வந்து மதியம் லஞ்சுக்கு செய்கிறோம். அப்போ இந்த பட்டாணி நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் இந்த கேரட்டையும் பட்டாணியும் போட்டு நல்லா கிண்டி கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. இந்த பட்டாணி நல்லா அந்த மசாலாவோட வணங்கி வந்துடணும். வணங்கி வந்தோடனே தண்ணி வந்துட்டு இந்த பட்டாணியும் கேரட்டும் வேகிறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டாணி நல்லா வெந்து வந்துடுங்க, கேரட்டும் பட்டாணியும். ஏன்னா பன்னீர் நீங்கள் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும் பன்னீர். பன்னீர் வந்துட்டு நம்ம இந்த சமயத்தில் பன்னீர் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இந்த கேரட்டு பச்சை பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து வந்தோடனே வெட்டி வச்சுருந்த பன்னீர் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க பன்னீரை. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் போகாமல் இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவாங்க நான் பாஸ்மதி ரைஸ்க்கு. இப்போ நான் வந்து 2 டம்ளர் அரிசி வச்சுருக்குறேங்க. அதுக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. ஆல்ரெடி நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தான் கேரட்டும் பச்சை பட்டாணியும் வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ ஒரு 3.25 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. நல்லா இந்த பச்சை பட்டாணி, இந்த கேரட்டு, அதுக்கப்புறம் பன்னீர் எல்லாமே நல்லா கொதித்து வந்தோன்னே உப்பு பார்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசி எடுத்து போட்டு ரொம்ப கிண்டக்கூடாதுங்க. சும்மா ஒரு 2 திருப்பு திருப்புனிங்கன்னா போதும். இப்போ நம்மளோட பச்சை பட்டாணி பன்னீர் கேரட் பிரியாணி வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த குக்கர் போட்டு விசில் விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்து பாருங்கள். அற்புதமான சுவையான அற்புதமான பன்னீர் பட்டாணி அதுக்கப்புறம் கேரட் போட்ட பிரியாணி தயாராகிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Thank you.